டாக்டர் அம்பேத்கர் என்கிற தலைவர் வந்த பிறகுதான் நமக்கெல்லாம் படிப்பு கிடைச்சது. ஏன்னா சுதந்திரம் வாங்கும் போது எல்லா தலைவரும் போய் பார்த்தாங்க. முத முதல்ல சுதந்திரம் நள்ளிரவுல 12 மணிக்கு தான் வெள்ளைக்காரன் அறிவிக்கிறான். அப்ப போய் வந்து கேட்கிறாங்க, டிவிக்காரங்க போய் கேட்கிறாங்க, காந்தியை போய் பார்க்கறாங்க. ஒரு 12 மணிக்கு கிடைச்சோன்னு 12:30 மணிக்கு போய் கேட்கிறாங்க, காந்தி தூங்கிட்டார். ஒரு 1 மணிக்கு நேரு பார்க்க போறாங்க, நேருவும் தூங்கிட்டார். ஒரு 2 மணிக்கு சர்தார் வல்லபாய் படேல பார்க்க போறாங்க, அவரும் தூங்கிட்டார். ஆனா 2:30 மணிக்கு ஒரு வீட்டுல போய் கதவை தட்டுறாங்க, வீட்டினுடைய விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. பெல் அடிச்ச உடனே அந்த வீட்டினுடைய தலைவர் திறந்து கொண்டு புத்தகத்தோடு கையில் புத்தகத்தோடு வெளியே வருகிறார். அவர் யார் என்று சொன்னால் அவர்தான் அம்பேத்கர் என்கிற தலைவர். அந்த அம்பேத்கர் என்கிற தலைவர்கிட்ட கேட்டாங்க, ஏன் எல்லாம் சுதந்திர நாட்டுக்கே சுதந்திரம் கிடைச்சிருச்சே, நீங்க இன்னும் உட்கார்ந்து படிச்சுட்டு இருக்கிறீங்க என்று கேட்டாங்க. அம்பேத்கர் சொன்னாரு, ஐயா அந்த நாட்டுக்கு வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து சுதந்திரம் கிடைச்சிருச்சு, வெள்ளைக்காரங்க போயிருவாங்க, இந்த நாட்டுல மத்தவங்க எல்லாம் நல்லா இருப்பாங்க, மத்தவங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு, ஆனா எங்க மக்களுக்கு இன்னும் சுதந்திரம் கிடைக்கல, எங்க மக்களுக்கு இன்னும் சுதந்திரம் கிடைக்கல, இன்னும் எத்தனை நாட்கள் எங்க மக்கள் போராட போறாங்கன்னு தெரியல. சுதந்திரம் சொல்லி நீங்க சொல்றீங்க, அது மத்தவங்களுக்கு தான் சுதந்திரம், எங்களுக்கு சுதந்திரமே கிடையாது. என்றைக்கு எங்களுடைய மக்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறாங்களோ, என்றைக்கு எங்களுடைய கொடி இந்த நாட்டில் பறக்கிறதோ, என்றைக்கு அடித்தால் திருப்பி அடிக்கக்கூடிய நிலைமைக்கு எங்களுடைய மக்கள் இளைஞர்கள் வருகிறார்களோ, அன்றைக்கு தான் எங்களுக்கு உண்மையான சுதந்திரம், முழுமையான சுதந்திரம் என்று சொன்னார். ஜாதி என்றைக்கு ஒழிகிறதோ, தீண்டாமை என்றைக்கு ஒழிகிறதோ, அதுதான் உண்மையான சுதந்திரம் சொன்னார். ஆனா ஜாதி ஒளிஞ்சிருக்கான்னா ஒழிய, தீண்டாமை ஒளிஞ்சிருக்கான்னா இல்லை. இந்த பாருங்க, 50 வருஷமா வந்து ஒரு காட்டுல நமக்குன்னு அருந்ததி சுடுகாடுன்னு பத்திரத்துல இருக்கு, பத்திரத்துல அருந்ததி சுடுகாடுன்னு இருக்கு, நிலம் பட்டால இருக்கு. ஆனா உங்களுக்கு இது சுடுகாடு இடம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கோர்ட்ல போய் போட்டு கோர்ட்டையே ஏமாத்துறாரு. கோர்ட்டை என்ன சொல்றாரு, இந்த இடத்தை காட்டாம வேற ஒரு இடத்தை காட்டி இந்த சுடுகாட்டுக்கும் இந்த இடத்துக்கு சம்மந்தமே இல்லை, அதனால எனக்கு கொடுங்கன்னு சொல்லி அந்த இடத்தை பொய் சொல்லி வாங்கிட்டு வந்திருக்காரு. எவ்வளவு ஒரு ஏமாற்று வேலை, எவ்வளவு பெரிய பித்தலாட்டம். அப்போ ஒரு கோர்ட்டை ஏமாத்தி ஒருத்தர் கோர்ட் ஆர்டர் வாங்குறான்னா நாளைக்கு அந்த ஏமாத்திரம் உள்ள போக போறாங்க. ஏன்னா ஏமாத்துறவனுக்கு இப்ப எச்சரிக்கையா சொல்றேன், நீ இப்ப இடைக்கால நீ வந்து இடைக்கால கோர்ட் ஆர்டர் வாங்கியிருக்க, ஆனா நீ சொன்ன பொய்களை இதே உயர்நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆதித்தமிழர் கட்சியின் சார்பாக நாங்கள் மனு தாக்கல் செய்வோம். மனு தாக்கல் செய்து உன்னுடைய அந்த கோர்ட் ஆர்டரை ரத்து செய்து மீண்டும் இந்த மக்களுக்கு இந்த நிலம் கிடைப்பதற்கு நாங்கள் போராட்ட களத்தை முன்னெடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் தைரியமாக உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன்.
ஏன்னு சொன்னால் ஏன்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, சக்கிலி பையன் தானே, இவங்களுக்கு என்ன தெரியும், இவங்களை ஏமாத்திடலாம், இவங்கெல்லாம் வந்து ஒன்றும் தெரியாத முட்டாள்கள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு காலம். சக்கிலி பையங்கன்னா கூனி குருவி போய் ஐயா சாமி என்று கையெடுத்து கும்பிடுவதெல்லாம் ஒரு காலம். ஆனா நீ சக்கிலி பையன் இன்னைக்கு திட்டம்னா திட்ட வாயில இருக்கிற பல்லு உடஞ்சி சுக்குநூறா போயிடும் என்பதான் இந்த காலம். சக்கிலி பையனை திட்ட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சமுதாய எழுச்சியை இன்றைக்கு நாம் உருவாக்கி இருக்கிறோம். ஆகவே இந்த பகுதி மக்களுக்கு, இந்த ஊர் நாட்டாமை பெரிய தரம் சின்னதரம் எல்லாருமே இங்க வந்திருக்கிறீங்க. ஊர் பெரியவர்கள், குறிப்பா தாய்மார்கள் நீண்ட நேரம் நீங்க நின்று கொண்டே கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேல அம்மா எல்லாம் பாவம் வயசானவங்க நின்றுகிட்டே இருக்கிறீங்க, எனக்கு கஷ்டமா இருக்குது. அதனால வந்து இவ்வளவு நேரம் நீங்க பொறுமையா இருந்து என்ன கருத்து சொல்றாங்க என்பதை கேட்டுக்கொண்டிருப்பதற்காக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க. இனிமேல் இந்த ஊர்ல நாம் இந்த சுடுகாடு பிரச்சனை கையில் எடுக்கிறோம். உங்கள் சுடுகாடு பாதை மட்டுமல்ல, சுடுகாட்டையே நாம் உறுதி செய்யறோம். அடுத்து யாராவது நம்மால இறந்தாங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு தீர்வு கிடைக்காம பணத்தை எடுக்கவே எடுக்காது, சரியா? பணம் 10 நாள் ஆனாலும் பரவாயில்ல, பணத்தோட உட்காருவோம், பணத்தோட உட்கார்ந்து மறியல் பண்ணுவோம், பணத்தோட உட்கார்ந்து போராட்டம் நடத்துவோம். செத்து போன பணத்துக்கு எத்தனை நாளா என்ன பாதுகாத்து வைக்க வேண்டிய கடமை நம்முடைய கடமை. அந்த போராட்ட களத்துல நீங்க மட்டும் இல்ல, எங்களோட கட்சி தோழர்கள் உங்களோட நிற்பாங்க. மதுரையிலிருந்து நானும் வருவேன். அன்றைக்கு ஒரு முடிவு தெரிய வேண்டும் என்பதற்காக நாம் எல்லோரும் இணைந்து அந்த போராட்டத்தை நடத்த வேண்டும். அதுதான் உண்மையான தீர்வு கொடுக்கும். அதுதான் உண்மையான தீர்வு. களத்துல நாம போராடுகிற, உறுதியா போராடுற அந்த போராட்டம் தான். நம்மளால சொல்லுவோம், ஐயோ இறந்துட்டான், அவனை அடக்கம் பண்ணணும், நம்ம அப்படியே வச்சுட்டே இருந்தது நல்லதில்லை அப்படி நினைக்கவே கூடாது. இறந்த பணத்தை வச்சு கூட நாம் அந்த விடுதலைக்கான நம்முடைய பணிகளை தொடரணும். அதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற ஆயுதம்னா அதையும் பயன்படுத்துவோம். அதனால அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த ஊர்ல அப்படி ஒன்று நடந்தால் அதை போராட்ட களமாக நாம் நடத்துவோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், இந்த ஒரு பொன்னான நேரத்தில் எங்களுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்கி இவ்வளவு தூரம் வந்து ஏற்பாடு செய்து எங்களை வரவேற்று ஒரு சிறப்பான வரவேற்பு கொடுத்து எங்களை இந்த இடத்தில் அமர வைத்ததற்காக ஆதித்தமிழர் கட்சியுடைய தோழர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்ட செயலாளர் தம்பி கோபி, ராவணன் கோபி அவர்களுக்கு, தங்கதுரை, பிரசாந்த், அஜித் மற்றும் இருக்கின்ற இந்த பகுதி மோகன், சதீஷ் போன்ற அத்துணை தம்பிமார்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த நம்முடைய ஊர் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நம்முடைய இளைஞர் பட்ட